அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா சச்சி இன்ஜினியர் காலேஜில் பார்த்தீங்கன்னா வேளாண் திருவிழா நடத்தியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா காங்கேய நாட்டு மாடுகள், அது இல்லாமல் முட்டுக்கடைகள், நாட்டு நாய்கள்லாம் கொண்டு வந்துக்கிறாங்க. வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம் என்னென்னு கொண்டு வந்துக்கிறாங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா காங்கேய மாடெல்லாம் பிடிச்சிட்டு போகிறாங்க. அதாவது போட்டிக்கு வந்து பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாடை இப்போ தான் உள்ளே வந்துட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா முட்டுக்கடை கட்டிக்கிறாங்க. இன்னும் கெடா பாருங்களேன் எவ்வளோ முரட்டுத்தனமாக இருக்குது. இந்த மாதிரி கடைலாம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு போகும்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு முரட்டுத்தனமாக இருக்குது இந்த மாதிரி கடைலாம். ஆனால் இங்கே இந்த மாதிரி கடைலாம் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டு குட்டின்னு நினைக்கிறேன்.
அந்த ரோடே கடைசியா இருக்கிறேன். ஆமா, அந்த கடைசியில நின்றுருக்கேன். நீ நின்றுருக்கீல அப்பலையா? அங்க நிக்காதீங்கன்னு சொல்றேன். இப்ப எங்க இருக்கேன்னு எனக்கு தெரியாது.
அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள் இருக்குது. ஒரு ஒரு கடை பார்த்தீங்கன்னா ரெண்டு கயிறில் கட்டி வச்சுக்கிறாங்க. அதாவது கொம்பில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இந்த சைடும் போட்டு கட்டி வச்சுக்கிறாங்க ஒரு கடை மட்டும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடாய்கள் சொல்லியிருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு லட்சணமாக இருக்குது. அப்படியே இங்கே பாருங்களேன், இந்த வெள்ளை கடை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. கண்ணு மட்டும் கருப்பு கலரில் இருக்குது, ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குது. இந்த கடை பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டாக இருக்குது. வேறு கொம்பில் பார்த்தீங்கன்னா துணி கட்டி வச்சுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா என்ன தீனி சாப்பிட்டுருக்குது. ஆனால் இந்த கடை ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கடை பார்த்தீங்கன்னா அண்ணன் தம் தம்பியாட்டம் இருக்குது. நல்லா ஒரே கலரில் இருக்குது பாருங்களேன் ரெண்டு கடாயுமே. இந்த கடை பார்த்தீங்கன்னா மணி அடிச்சுக்கிறாங்க பாருங்களேன். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ மேலே வந்து கலர் பொடி போட்டிருக்கிறாங்க பாருங்களேன். ரோஸ் கலராக ரெட் கலரான்னு தெரியல. ஆனால் கடை பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டு. ஆனால் மேலே மட்டும் கலர் பொடி போட்டுக்கிறாங்க பாருங்களேன். ஆனால் கடை முட்டி புரும்பு இருக்குது நம்மளை பார்க்குற இதை பார்த்தா. இங்கே பார்த்தீங்கன்னா ஒட்டை கொம்பில் கட்டிக்கிறாங்க கடாயை, கரு கருன்னு இருக்குது. இந்த மாதிரி கடைலாம் வளர்த்த முடியுமான்னு தெரியல. அப்படி இங்கே பாருங்களேன், இந்த கடையோட ஓனர் பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கிறக்கார பண்ணுறாரு. ஆனால் கடை முட்டுமான்னு தெரியல. ரெடியாக வருது. அட ஐயையோ, பக்கத்தில் மட்டும் போயிருந்தால் முட்டி இருக்கும் போல இருக்குது கடை வந்து. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் கொண்டு வந்துக்கிறாங்க. இந்த பாருங்களேன் மாடு காரி மாடு எவ்வளோ அழகாக கரு கருன்னு இருக்குது. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா காங்கேய காளை, இது செவல மாடு. இப்போலாம் எல்லாம் ஒன்று ஒன்றா பிடிச்சி வந்துட்டு இருக்கிறாங்க உள்ளே.
வருக வருக அன்போடு வருக.
இங்கே பார்த்தீங்கன்னா மயில மாடு, சுத்த மயில மாடு. கொம்பு பாருங்களேன் எத்தனை சோட்டு இருக்குன்னு. அதே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காரி மாடு. வேறு வெயில் ரொம்ப பலமாக அடிக்குது போல இருக்குது காலைங்காத்தாலேயே.
அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கன்றுக்குட்டி கொண்டு வந்துக்கிறாங்க. அது இல்லாமல் நல்லா இது ஃபுல்லாக காளை மாடு. இதை பார்த்தீங்கன்னா செவலை, இதை பார்த்தீங்கன்னா மயில். இப்போலாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆன கன்றுக்குட்டியெல்லாம் பிடிச்சி வந்துக்கிறாங்க. பாருங்கள், செவலை மாடு பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாம் இந்த பச்சை மாடு பாருங்களேன், கண்ணு கன்றுக்குட்டியோடு கொண்டு வந்துக்கிறாங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா காராம்பச்சு மாடெல்லாம் கட்டிக்கிறாங்க. நல்லா கரு கருன்னு இருக்குது காராம்பச்சு. இந்த மாடு பாருங்களேன், சு சுழியோட வெள்ளையெல்லாம் ஃபுல்லாக கரு கருன்னு இருக்குது.
காங்கேயம் கால்நடைகளுக்கான அழகு போட்டிகள் நடைபெற இருக்கிறது. சிறந்த மயிலை கிடேரி கன்றுகள் பல்போடாத பிரிவிலே கலந்து கொள்ளக்கூடிய கிடேரி கன்றுடைய உரிமையாளர்கள் தங்களுடைய கிடேரி கன்றுகளை மைதானத்துக்கு முன்பாக கொண்டு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா காங்கேய காளை கொண்டு கட்டிக்கிறாங்க.
உரிமையாளர்கள் தங்களுடைய மயிலை கடேரி கன்றுகளை மைதானத்துக்கு முன்பு கொண்டு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செவலை மாடு கட்டிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காளை பாருங்களேன் எவ்வளோ முரட்டுத்தனமான காளையாக இருக்குது. முட்டை வருது பாருங்களேன், அது எவ்வளோ பெரிய முரட்டுத்தனமான காளை. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு காளை இருக்குது. இது அதோட இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது இந்த காளை. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதே கலரில் இருக்குது, ஆனால் இது வேறு காளையாக இருக்குது. நல்லா காளை மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கயிறு போட்டு கட்டி வச்சிருந்தா தான் அடங்குது போல இருக்குது எல்லா மாடுமே. அதே கலரில் இங்கே ஒரு மாடு இருக்குது பாருங்களேன். மொத்தம் இதே மாதிரி நாலு மாடு இருக்குது ஒரே இடத்துல.
பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் சார்பில் நடைபெற சென்று எட்டாம் ஆண்டு
இங்கே இருக்கிற காளை மாடு பாருங்களேன், அதே மாதிரி இருக்குது. இப்போ சின்ன மாடாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மாடாக இருக்குது, நல்லா முரட்டுத்தனமாக இருக்குது.
காங்கேய காளைகளுக்கான கண்காட்சி போட்டிகள் சரியாக பத்தரை மணிக்கு அந்த கண்காட்சி போட்டியிலே கலந்து கொள்ள பெயர் பதிவு செய்து
இங்கே பார்த்தீங்கன்னா செவலை மாடு, அது இல்லாமல் காரி மாடு, அதெல்லாம் கெடாரி கொண்டு வந்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ கோழி கத்திட்டு இருக்குது பாருங்களேன். ஒரு கோழி இருக்குது, கீரியில் வச்சுக்கிறாங்க போல ஒரு கோழி, ஒரு சேவல். இன்னும் மாடு நிறையா வந்துட்டு இருக்குது, இன்னும் வரல. காலைங்காத்தால நேரமாக ஒரு பத்து மணிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நிறைய நிறையா மாடு வந்துட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கெடாரி கன்று இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கேய காளை இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் மாடு நிறையா பிடிச்சி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் வரிசையாக வந்துட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. இப்போ தான் ஒவ்வொரு மாடாக பிடிச்சின்னு கட்டிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. இந்த செவலை மாடு பாருங்களேன். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ முரட்டுத்தனமான ஒரு மாடு. இங்கே வேறு வீடியோ வேறு கரெக்டாக வர மாட்டேங்குது. ஏன்னா வெயில் அடிக்கிறதுனால கேமரா என்னோடய ஃபோனுக்கு கேமரா வேறு கரெக்டாக ரெக்கார்ட் ஆகல. வெயில் ப்ள ரொம்ப ப்ளர்ராக இருக்குது. காலை பார்த்தீங்கன்னா நல்லா முரட்டுத்தனமாக இருக்குது. இந்த மாடு வரல ஒரே ஒரு கயிறு மட்டும் கட்டிக்கிறாங்க. முட்டிரும் போல இருக்குது. ஒருத்தர் வேறு கை விட்டு காட்டிட்டு இருக்கிறாரு, என்ன பண்ணுன்னு தெரியல. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக காளை மாடு தான் கட்டிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காரி மாடு காலை கட்டிக்கிறாங்க. இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கயிறுல கட்டிக்கிறாங்க. கம்முல்ல இருக்குது. ஆனால் கொஞ்சம் சுற்றிட்டே இருக்குது. முட்டி பூர்வமாக தெரியல. அப்படியே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடாரி கன்று கொண்டு வந்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு வருஷம் ஆன மாதிரி இருக்குது பார்த்தா. மாடு பாருங்க எவ்வளோ மொட்டத்தனமாக இருக்குது. அது இல்லாமல்னா மாடு வந்து இந்த கொட்டாய்க்கு அடியில் கட்டுற மாதிரி இடம் இல்லை. நிறையா மாடு வர்றதுனால பாதி மாடெல்லாம் வெளியிலே கட்டியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் நிறையா மாடு பிடிச்சி வந்துட்டு இருக்கிறாங்க. மாடு கன்றுக்குட்டி, கெ கடாரி கன்றுக்குட்டி எல்லாம் பசு மாடும் அதோட கன்றுக்குட்டிகளும் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது என்ன லேபர் நாயாக இருக்கும் போல இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றி போகிற நாய் பிடிச்சி வந்துக்கிறாங்க. இந்த இந்த காலை பாருங்க எவ்வளோ முரட்டுத்தனமாக இருக்குதுன்னு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா கடாரி கண்ணெல்லாம் பிடிச்சி வந்துக்கிறாங்க. நல்லா கடாரி கண்ணாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் காலையில் வந்து எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க வரிசையாக. புது மாடெல்லாம் பிடிச்சி வந்துட்டுருக்காங்க.
பெயர் பதிவு செய்த
அதெல்லாம் பார்க்க வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அழகு கண்காட்சிக்கார பிடிச்சி வந்துட்டு இருக்கிறாங்க.
சிறந்த
அதாவது பல்லு போடாத மயில கடாரிகள் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
பல்போடாத வயல் உரிமையாளர்கள் தங்களுடைய கிணறு கன்றுகளை வரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாடு தான் பிடிச்சி வந்துக்கிறாங்க போல இருக்குது அழகுக்கு. அதாவது மயில மாடு, பல்லு போடாத கடாரிகள்.
கையில் கையில் வச்சிருக்காங்க தலைவரே,
இது எப்படி ப்ரைஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா எந்த மாடு பார்க்குற லட்சணமாக அழகாக இருக்குதோ அந்த மாடு தகுந்த மாதிரி ப்ரைஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
பேக்குங்க இல்ல, அதனால கயிறு தரணிதரன் சிறுவாஞ்சூர் சேலம், மயில்சாமி வேடசந்தூர் திண்டுக்கல், ஆதிரா அவினாசி திருப்பூர், பாலாஜி வெள்ளகோவில், ரஞ்சித் காமநாயக்கன்பாளையம், ஸ்ரீவிக்கி தாராபுரம், சுரன் வஞ்சிபுரம், ரஞ்சித் காமநாயக்கன்பாளையம், குமார் எடப்பாடி, தூரன் பிரகாஷ் ஆலத்தூர், பிரேம்குமார் நம்பியூர், அருண் கருவம்பாளையம், ராம்குமார் சித்ரா ஆகிய பெயர் ஒருவரை தவிர மற்றவர்கள் மைதானத்தை விட்டு வெளியேறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நடுவருடைய தீர்ப்பு உறுதியானது, இறுதியானது, வலிமையானது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நாயெல்லாம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நாட்டு நாய், அதாவது சிப்பிப்பாறை நாய் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நாய் சங்கிலியில் கட்டி போட்டாலும் சங்கிலி வேறு அத்திட்டு ஓடிடுது. இப்போ இந்த நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கயிறுலேயே கட்டிக்கிறாங்க. கம்முல் தான் நிற்கிது நாய். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ராஜபாளைய நாய் கொண்டு வந்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நல்லா மூக்கு மட்டும் ரோஸ் கலரில். அங்கே பார்த்தீங்கன்னா கன்னி நாயாக இருக்குது, கன்னி தான் நினைக்கிறேன் நான். இங்கே ஒரு இங்கே ஒரு ராஜபாளைய நாய், அது ஆண் நாய், இது பெண் நாய். இங்கே பார்த்தீங்கன்னா இது சிப்பிப்பாறை சொல்லியிருந்தாங்க. நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது. இதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நாய் நான் நேரில் பார்த்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நாயெல்லாம் இருக்கிறாங்க கூட எனக்கு தெரியல. ஆனால் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக லட்சணமாக இருக்குது பாருங்களேன். அப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிப்பிப்பாறை நாய் தான் கொடுத்துருந்துக்கிறாங்க. நல்லா ஒன்று ஒன்றா ஒவ்வொரு இடத்துல கட்டி போட்டுக்கிறாங்க. எல்லாம் வாலாட்டிட்டு இருக்குது. ஓனர் பார்த்து வாலாட்டுதா, ஆனால் சும்மா கொஞ்சம் ஒன்று கட்டிக்கிறாங்க. நிறைய நாய் இருக்குன்னு வாலாட்டுதான் தெரியல. நல்லா பிளாக் கலரில், ப்ரௌன் கலரில், ஒயிட் கலர்லேயும் நாய்க்குட்டி இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாடு அது இல்லாமல் இன்னும் இப்போ லேட்டாக வந்துட்டு இருக்கிற மாடெல்லாம் வந்துட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முரட்டுத்தனமாக காளை மாடெல்லாம் இருக்குது. இந்த மாட்டுக்கு பாருங்களேன், கொம்பில் வந்து துணி கட்டிக்கிறாங்க. துணியாக துண்டு கட்டிக்கிறாங்க போல இருக்குது. அழகாக அழகாக இருக்கிறதுக்காக.
அப்படியே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு ஒன்றுன்னா ஒரு செவலை மாடு, காரி மாடு பிடிச்சின்னு இருக்கிறாங்க. இந்த மாடு பாருங்களேன், நல்லா புள்ளி புள்ளியாக இருக்குது, மலை மாடாட்டம் இருக்குது. ஆனால் என்ன மாடுன்னு கரெக்டாக எனக்கு தெரியல. உங்களுக்கு இந்த மாட்டோட பேர் என்னன்னு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன ரக மாடு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வரிசையாக ஒரு மூணு மாடு கட்டிக்கிறாங்க. அதாவது காரி, செவலை, மயிலை. நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது மாடெல்லாம் பார்த்தா முரட்டுத்தனமாக இருக்குது மூணு மாடுமே. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து காங்கேய காளை மாடு வந்து அழகு போட்டி பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாம் ஒன்றா பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அழகு போட்டி பார்த்தீங்கன்னா இந்த ரிங்குக்குள்ளே வந்து நிற்க வச்சு அதில் எந்த மாடு ரொம்ப அழகாக இருக்கிறோ, லட்சணமாக இருக்கிறோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் கொடுப்பாங்க பொழுது.
சிறந்த காளை கன்றுகள் பல் போடாத பிரிவிலே
இப்போ மாடெல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. இவ்வளோ தான் நான் காலையில் மார்னிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா க பத்து மணிலேருந்து பதினொன்று மணிக்குள்ளே இவ்வளோ தான் இருக்குது.
பயன்பெறும் வகையில் ஸ்ரீ சக்தி பயிலும் தொழில்நுட்ப கல்லூரியின் சார்பாக
அப்படியே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு தேவையான க செடிகள் வெட்டுறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் வைக்கிறதுக்கான இந்த கவரு, மல்பெரி செடியெல்லாம் வெட்டுற மாதிரி கட்டிங் பிளேடெல்லாம் வச்சுக்கிறாங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா.
ஸ்டால்கள் விவசாய பொருட்களுக்கான ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதனையும் கண்டுகளித்து
அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா காளான் வளர்ப்பு பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன சின்ன காளான் இருக்குது பார்த்தீங்களா. இது என்ன கொடை காளானா ஊட்டி காளானா தெரியல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ட்ரோன் ஒன்று, ட்ரோன் மூலமாக மருந்து அடிப்பாங்க பார்த்தீங்களா காட்டில், அதோட மிஷின் வச்சுக்கிறாங்க. ஆனால் போன வருஷம் இது பார்த்துருப்பேன். அது இல்லாமல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறையா கொண்டு வந்துக்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா காட்டு வீட்டுக்கு தேவையான காட்டுக்கு தேவையான பொருளை வச்சுக்கிறாங்க. கயிறு வெட்டுறது, தேங்காய் மட்டை வாங்குறது, அப்புறம் இந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று நிறைய வச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் நீரா பானை வேறு வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கிற மிஷினில் வச்சுக்கிறாங்க. மருந்து அடிக்கிற மோட்ரு, நம்ம நாமளே பயன்பாடு வச்சு அடிக்கிற மாதிரி எல்லாமே ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி மோட்டரில் வச்சுக்கிறாங்க. நான் கட்டிங் பிளேடு பார்த்தா பெருசாக இருக்குது, செடி வெட்டுற கட்டிங் பிளேடு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த கோழி காடையெல்லாம் வளர்த்துறாங்க பார்த்தீங்களா, அது மொட்டு விட்ற மாதிரி கூண்டு வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்களேன், அதாவது பண்ணை வளர்த்து வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, கோழி பண்ணை, காடை பண்ணை, இல்லைன்னா மொட்டு விட்றக்கார கோழியெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கூண்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படியே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு உரம் எல்லாம் வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்களேன், தென்னை மரத்துக்கெல்லாம் உரம் வாங்கி ஆகணும் போல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரோன் வச்சுக்கிறாங்க, மருந்து அடிக்கிற மாதிரி ட்ரோனு. அது இல்லாமல் வீடியோ எடுக்கிற மாதிரி ட்ரோனெல்லாம் வச்சுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீன் வளர்ப்பு, அதாவது பண்ணை முறையில் மீன் வளர்த்துறாங்க பார்த்தீங்கன்னா, தொட்டில் முறையாக நம்ம இரும்பு கம்பி வச்சு அதுக்குள்ளே மீன் வளர்த்துறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மீன் வச்சுக்கிறாங்க. நாட்டு மீனெல்லாம் என்னன்னு தெரியல, மீன் தீவனமாக இருக்கும் போல இருக்குது. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி தொட்டியாக தயாரித்து இதில் வந்து மீன் விட்டு வளர்த்துறாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் மீன் எத்தனை இருக்குன்னு. ஒரு அஞ்சு மீன், ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு மூணு மீன் தெரியுது கண்ணுக்கு. இப்போல்லாம் டெக்னாலஜி மூலமாக பண்ணை கொட்டை இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொட்டில் தயாரித்து தொட்டி மூலமாக மீன் வளர்த்த ஆரம்பிக்கிறாங்க இப்போலாம். அதெல்லாம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெய், முள்ளங்கி, தக்காளி, வ மிளகா, வன் பீர்க்கங்காய் பொடலங்காலாம் கொஞ்சம் இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையான உணவு, மஞ் மஞ்சத்தூள், சோப்பு அதெல்லாம் கொஞ்சம் இருக்கிறாங்க.
நாங்கள் எங்களுக்கு வந்து அந்த பக்கத்து ஊர் அந்த மாதிரி ஏதாச்சும் வரும். அப்போ வந்து சேர்த்து வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
இப்படி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம் தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாட்டுக்கு வந்து குச்சி புண்ணாக்கெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க இங்கெல்லாம். அதெல்லாம் மாட்டுக்கு வந்து பால் கறக்கிற மிஷின்லாம் கொண்டு வந்துக்கிறாங்க. பால் கறக்கிற மிஷினு, அது இல்லாமல் சாப் கட்ரு, ஒவ்வொரு கம்பெனியும் அவங்களோட கம்பெனியோட ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.